ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே.
கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இந்த காலை நேர தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த சங்கீதங்களின் புத்தகத்தை தியானித்துக்கிட்டு இருக்கோம். என்னை கூட சங்கீதம் ஐந்தில் கடைசி வசனம் பன்னி பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் எனும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். ஆன ஒரு பெரிய இது ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம். நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். நீதிமான்னா யாரு?
நம்மெல்லாம் பாவிகள் தான், ஆனாலும் நம்மை நீதிமானாக ஆக்கியது அவருடைய சிலுவையின் ரத்தம். யாரெல்லாம் அதை விசுவாசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்க எல்லாம் நீதிமான்கள் தான். நம்ம காரியங்கள் நீதியாக இல்லாட்டாலும் நம்ம நீதி கரிக்கிறவர் அவர் தான். நம்ம நீதி கரித்து ஆசீர்வதிக்கிறார், நீதிமானை ஆசீர்வதிக்கிறார். நம்ம எல்லாரும் பாவிகள், மனிதர்கள் மனிதர்கள் எல்லாரும் பாவம் செய்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே அவர் வந்து பரிதாபம் கொள்வார், மனஸ்தாபம் கொள்வார். இவங்களுக்காக இவங்க வந்து இப்படி பாவம் செய்கிறவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம மேலே அனுதாபப்படுகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த நாட்களில் கிருபையின் காலத்தில் இருக்கிற நாம வந்து அந்த அவருடைய தயவை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதான் காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். காருண்யம் அப்படின்னாலே அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா தயவு, இரக்கம் தான் அர்த்தம். அது வந்து கேடகமா, கேடகம்னா என்னது? பாதுகாப்பு. காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். நம்மை அவருடைய தயவு தான் பாதுகாக்குது, அவருடைய கிருபை தான் பாதுகாக்குது, அவருடைய இரக்கம்தான் பாதுகாக்குது, அவருடைய காருண்யம் தான் நம்மளை என்ன செய்து பாதுகாக்குது. காருண்யம் என்னும் கேடகம். கேடகம் அப்படின்னா பாதுகாப்பு ஆயுதம் தான் கேடகம். அப்போ நம்மளாம் ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா ஆசீர்வதிக்கிறாராம். காருண்யம் என்னும் கேடகத்தினால் நம்மை சூழ்ந்து கொண்டு பாதுகாக்கிறாராம். நம்ம எவ்வளோ கிருபை பெற்றவர்கள், எவ்வளோ சிலாக்கியம் பெற்றவர்கள். இது தாவீது ராஜா நமக்கு சொல்கிறாரு. இது வந்து அவர் இயேசு கிறிஸ்துவே அறியாத காலத்தில், இயேசு கிறிஸ்துக்கு முன்னாலேயே அவர் வாழ்ந்த காலம். ஆனாலும் அவர் வந்து என்ன செய்தார், இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய ஆவியின் கண்களினால் பார்க்குறாரு. பார்த்ததுனால தான் அவர் நிறையா சங்கீதம் இருபத்தி ரெண்டு சிலுவை மரணத்தை பற்றி எழுதுவார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய வெளிப்படுத்தல் தரிசனத்தை ஆண்டவர் அவர் கொடுக்குறாரு. அதனால தான் அவர் சொல்றாரு, கர்த்தாவே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். காருண்யம் அப்படின்னா தயவு. கிறிஸ்துவே ஒரு காருண்யமாக நமக்கு தந்த தரப்பட்டிருக்கிறார். ஆ கர்த்தர் தேவனுடைய காலத்தில், தேவன் பிதாவினுடைய காலத்தில் எப்போவுமே அது வந்து நியாயப்பிரமாணத்தின் காலமாக இருந்ததுனால மக்களுக்கு வந்து தயவு காருண்யம் எல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் இங்கே வந்து தாவீது ராஜா என்ன சார் தன்னுடைய விசுவாச கண்களால் அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். காருண்யம் என்னும் கேடகம். காருண்யம்னாலே இரக்கம், காருண்யம்னா தயவு, காருண்யம்னா அன்பு, காருண்யம் அப்படின்னா பாதுகாப்பு. அப்படின்னா இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா இயேசு கிறிஸ்து தான் அர்த்தம். காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். இயேசு கிறிஸ்துவை நீர் கொண்டு வந்து எங்களுக்காக தந்து அவரை வைத்தே எங்களை காருண்யமாக எங்களை நீர் பாதுகாப்பாக சூழ்ந்து கொண்டிருக்கிறீரே என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக தாவீது ராஜா வெளிப்படுத்துகிறார். அப்போ நீ நீதிமானே ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தில் அவனை சூழ்ந்து கொள்ளு என்ற வார்த்தையின்படி நம்ம இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்மை கர்த்தர் கா பாதுகாத்து கொண்டிருக்கிறாரு. காருண்யம் எனும் கேடகம், பாதுகாப்பு, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம் மகா பெரியது. உங்கள் உங்கள் தயவு பெரியது, உங்கள் இரக்கம் பெரியது, உங்கள் கிருபை பெரியது, உங்கள் அன்பு பெரியது அப்படின்னு நம்ம படிக்கிறோம்ல. இப்போ அந்த காருண்யம் கேடகத்தினால் நம்மை சூழ்ந்து கொள்கிறார். இன்னொரு இடத்துல கூட அவர் சொல்வார், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் அப்படிம்பாரு. பார்த்தீங்களா? நம்மை பெரியவனாக்குகிறது அந்த காருண்யம், அந்த இரக்கம், அந்த அன்பு, அந்த தயவு, இது எல்லாமே இயேசு கிறிஸ்து தான். இப்போ அவரை கொண்டு நம்மை பாதுகாக்கிற ஆண்டவராக பிதாவாக தன்னுடைய சொந்த குமாரனையை அனுப்பி நம்மை பாதுகாத்தார்ல, அதுதான் அந்த இடத்துல மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எவ்வளோ பாக்கியசாலிகள். எபிரேயரில் கூட பதினொன்றாம் அதிகாரத்தில் கடைசியாக சொல்லுது, இவர்களை இல்லாமல் நமக்கு ஆண்டவர் விசேஷ ஒன்றை முன்னதாக நியமித்து வைத்திருக்கிறார்னு ஒரு வார்த்தை இருக்கும். அது என்ன அர்த்தம்னா, விசுவாசத்தினால அதை செய்தாங்க, இதை செய்தாங்க, வாழால் அறுப்புண்டாக எல்லாம் பண்ணுவாங்க ஆண்டவருக்காக. ஆனால் நமக்கு விசேஷமாக ஒன்றா நியமிச்சிருக்கிற என்னது? இயேசு கிறிஸ்து. அவர் தான் விசேஷித்தவர். நமக்கு கொடுத்த அந்த கிருபை, அந்த தயவு, அந்த இரக்கம், அந்த காருண்யம் இயேசு கிறிஸ்து மூலமாகவே நமக்கு வந்தது. ஆனால் நாம் அதை ஏற்றுக்கொள்ளுவோம், நம்மை அதை உரு நமக்காக பயன்படுத்தி கொள்வோம், நமக்காக அவர் செய்த காரியங்களை ஏற்று நன்றியோடு வாழுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே, யுவனாந்திரத்தில் நயங்காட்டி உன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. ஆமென். கர்த்தர் நம்மை காருண்யத்தையால் இழுத்து கொண்டார், காருண்யத்தினால சூழ்ந்து கொண்டார், காருண்யத்தினால பெரியவனாக்கினார். அவருடைய காருண்யம் நமக்கு கிடைச்சிருக்கு. எப்படி? இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் நன்றியுள்ளவர்களாய் காணப்படுவோம். நம்மை நீதிமானாகி நம்மை நீதிமானாக்கி நம்மை ஆசீர்வதித்து அவருடைய காருண்யத்தினால் நம்மை சூழ்ந்து கொள்கிற தேவனுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாய் காணப்படுவோம். அவரை நாம் மகிமைப்படுத்துவோம், அவரை துதிப்போம், அவரை ஏற்றுக்கொள்வோம், அவரை உள்ளத்தில் வைத்துக்கொள்வோம்.